நாளிலும் உங்களுடன் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பிற்காக என் தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றைய நாளுக்காக நான் தெரிந்து கொண்ட வசனம் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் வசனம் 17. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் வசனம் 17. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஆமென். அன்புள்ள இயேசப்பா, தகப்பனே, அப்பா, இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது இயேசப்பா, நாங்கள் இந்த வார்த்தையை அப்பா நாங்கள் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தையின்படி நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக என்ற வார்த்தையின்படி தகப்பனே, நாங்கள் இப்போ என்னெல்லாம் கேட்க போகிறோமோ, என்னெல்லாம் தியானிக்க போகிறோமோ, எங்கள் கூட இருந்து எங்களை நடத்தும்படியாய் செபிக்கிறோம். ஏசப்பா, என்னுடைய வாயின் வார்த்தையும் தகப்பனே, என் இருதயத்தின் தியானமும் உடைய சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக. ஆமேன். இன்றைக்கு நம்ம 3 பேரை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க எப்படிலாம் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணாங்க, எப்படிலாம் பதில் பெற்றுக்கொண்டாங்க என்பதை. முதலாவது அன்னாளை பற்றி பார்க்கலாம். அன்னாளுடைய கணவர் பேர் வந்து எல்கானா. அன்னாள் வந்து பார்த்திங்கன்னா பைபிள்லேயே அன்னாளை பற்றி சொல்லியிருக்காங்க. 1 சாமுவேல் 1:16 மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அன்னாள் வந்து ஒரு மன கிளேசம் உள்ள ஸ்திரீ. நீங்கள் நிறைய மெசேஜ் கேட்டிருப்பீங்க. அன்னாள் வந்து பார்த்திங்கன்னா எதனால் ரொம்ப மன கிளேசமாக இருந்தாங்க, எதுக்காக துக்கத்தோடு இருந்தாங்க, எந்த விஷயம் அவங்கள வந்து ரொம்ப ரொம்ப சோகத்துக்குள்ளாக கொண்டு போனது? ஒரே ஒரு காரியம், அவங்களுக்கு பல வருடமாக குழந்தை இல்லை. அவங்களோட சக்களத்திக்கு பெனின்னாளுக்கு நிறைய குழந்தைகள் இருந்தாங்க. ஆனால் அன்னாளுக்கோ குழந்தைகள் இல்லை. ஆனால் அது வந்து அவங்களுக்கு ரொம்ப மனம் மடிவாக ஆக்குச்சு. ஆனால் அவங்களுக்கு வந்து பக்க துணையாக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு குழந்தை இல்லாமல் இருந்தாலும் தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் எவ்வளோ தான் சப்போர்ட் இருந்தாலும் அண்ணா பெனின்னாள் தன்னுடைய பிள்ளைகளை கொஞ்சும் போதோ அவங்க வந்து எவ்வளோ பாரப்பட்டுட்ருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க, எவ்வளோ துயரப்பட்டுட்ருப்பாங்க. இங்கே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வருஷம் வருஷம் எல்கானா, பெனின்னாள், அவங்களோட பிள்ளைகள் ப்ளஸ் வந்து அன்னாள் வந்து பார்த்துட்டு அவங்க ஷீலோ ராமாவிலேருந்து ஷீலோவுக்கு போயிட்டு ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகும்போது அவங்க போயிட்டு ஆண்டவருக்கு வந்து பொருத்தனைகளை செலுத்துவாங்க. அப்போ வந்து அன்னாளும் போவாங்க, வருஷம் வருஷம் போவாங்க. போயிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அழுதுட்டு வருவாங்க. ஸோ அப்படியே இருக்கும்போது ஒரு நாள் அந்த வருஷம் அவங்க போகிறாங்க.
அந்த வருஷம் பார்த்திங்கன்னா எப்போவுமே அவங்க போகும்போது பெனின்னாள் வந்து அந்த அதிகாரம் 1:17 இருக்குது. அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவள் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வாள். இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் இருந்து கொண்டிருப்பாள். நம்மளும் இந்த உலகத்தில் பார்க்கலாம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய நம்ம சர்ச் மெம்பர்ஸில் நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் பார்க்கறதுக்கு சிரிப்பாங்க, ஆனால் எவ்வளோ ஒரு மனவேதனையாக இருப்பாங்க. நிறைய பேர் ஏன் உங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் போவாங்க. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஒரு நிறைய ஒரு ப்ரோக்ராம்ஸில் கலந்து கொள்ள மாட்டாங்க, எதுக்குமே வெளியில் வர மாட்டாங்க. வந்தாலும் யாராச்சும் நம்மளை கேட்பாங்களே கேட்பாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப துக்கத்தோடு இருக்கிற நிறைய பெண்களை பார்க்கலாம். அதே மாதிரி தான் தன்னோட சொந்த சக்களத்தையே வந்து அவங்கள ரொம்ப ஒரு மாதிரி பேசும்போது அவங்களால தாங்க முடியாமல் அந்த நாளில் அந்த தேவாலயத்தில் அவங்க அழுகுறாங்க. இப்படியே அவங்க விண்ணப்பம் பண்ணுறாங்க. இப்போ 1 சாமுவேல் 1:11 பார்க்கலாம். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவகரன் கத்திப்படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினாள். ஸோ இப்படியா இருக்குது. அவங்க வந்து அவங்களோட ஜெபம் எப்படி இருக்க பார்க்கலாமே. அவங்களோட ஜெபம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹம்பிளாக இருக்குது. அவங்க தங்களை தாழ்த்துறாங்க. ஏசப்பா நீங்கள் எனக்கு கொடுத்து தான் ஆகணும், நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அடம் பிடிக்கல. நம்மளாம் பார்த்திங்கன்னா சில காரியத்தில் ஆண்டவரே நீங்கள் எனக்கு செஞ்சு தான் ஆகணும், ஆண்டவரே நீங்கள் எனக்கு செஞ்சு தான் ஆகணும், இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் செய்யணும் செய்யணும்னு நம்ம போய் ஜெபிப்போம். ஆனால் அவங்க வந்து ரொம்ப ஒரு ஹம்பிளாக ஜெபம் பண்ணாங்க. அவங்களோட ஜெபம் பார்த்திங்கன்னா உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து, நான் ரொம்ப சிறுமைப்பட்டிருக்கேன் ஆண்டவரே, நான் ரொம்ப துக்கத்தோடு இருக்கிறேன். ரொம்ப அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறுமையோட, ரொம்ப மன பாரத்தோட, ரொம்ப சஞ்சலத்தோட ஆண்டோட சமூகத்தில் தன்னோட விண்ணப்பத்துக்கு சொல்கிறாங்க. விண்ணப்பத்தை சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு பொருத்தனையோடு சொல்கிறாங்க. எனக்கு இந்த குழந்தைய கொடுத்தீங்கன்னா, எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைய நான் உமக்காக தருவேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு விண்ணப்பம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே அவங்க ஜெபிக்கும்போது, நம்ம ஜெபிக்கும் போது நம்மளோட வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சும்மா என்ன ஜெபம் பண்ணிகிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு என்ன நடக்குது, அவங்களோட வாழ்க்கையில் என்ன தான் ஆசீர்வாதம் வருது, அவங்க எவ்வளோ எவ்வளோ எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க, எப்போ தான் அவங்களுக்கு ரிப்ளை வரும், அவங்களுக்குலாம் இனிமேல் கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஒரு நிறைய பேர் நம்மளை குறித்து பேசுவாங்க. ஆனாலும் அதே மாதிரி தான் அவங்களுக்கு அங்கே ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்போ ஏலி வராரு. ஏலி வந்து சொல்கிறாரு, நீ என்ன குடித்து வெறுத்திருக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு, நீ குடித்து வெறுத்திருக்கிறாயா, உன் குடியை விட்டு எழுந்துருன்னு சொல்கிறாரு.
அப்படி ஒருத்தவங்க நம்மளும் ஆலயத்தில் நம்ம உட்காந்து ஜெபம் பண்ணும்போது, இல்லை வீட்லேயும் நம்ம உட்காந்து ஜெபம் பண்ணும்போது, யாராவது வந்து நீ ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கீங்களே, நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்களே, உங்களுக்கு வீட்லேயே நம்ம குடும்பத்தாராக இருக்கலாம், நம்ம ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ தான் நீ ப்ரேயர் பண்ணுவ, உன்னோட ப்ரேயருக்கு இன்னுமே ஆன்சர்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளை சொல்லலாம். நிறைய பேர் வந்து தன்னுடைய வார்த்தை நிமித்தமாக நம்மளை குத்தலாம், நம்முடைய இருதயத்தை அந்த வார்த்தை வந்து கிழிக்கலாம். ஆனாலும் அப்படிப்பட்ட வார்த்தை நிமித்தமாய் அவங்க பாரத்தோடு, அன்னாள் பாரத்தோடு ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பாரமாக இருக்கும்போது இன்னொரு பாரமான சூழ்நிலை என்னென்னா, ஒரு ஏலியோட வார்த்தை, குடித்து வெறுத்திருக்கிறாயா. ஏன்னா அவங்க பார்த்திங்கன்னா கத்தி ஜெபம் பண்ணல, சத்தம் போட்டு ஜெபம் பண்ணல, அந்த சர்ச் கேட்குற மாதிரி அவங்க ஜெபம் பண்ணல, தன்னுடைய உதடுகள் மாத்திரம் ஆண்டவரை நோக்கி அசைந்து கொண்டிருக்கிறது. நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சர்ச்சில் போய் அழும்போதோ இல்லை வீட்டில் அழும்போதும் நம்முடைய வார்த்தை, நம்மளுடைய உதடு மட்டும்தான், உதடு மட்டும் அசையும், கண்ணிலேருந்து தண்ணீர் வரும், ஆனால் கண்ணீர் வரும். ஆனால் ஆண்டவருக்கு வந்து அந்த ஜெபம் வந்து ஒரு பிரியமுள்ள ஜெபமாக இருக்கிறது. ஆண்டவர் வந்து ஒரு நாளும் நம்முடைய ஜெபத்துக்கு தடை பண்ணுகிற தேவன் இல்லை. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியே நம்ம பார்க்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் குடிக்கலை, நான் வெறிக்கலை, என்னோட மனதில் இருக்க எல்லா சஞ்சலத்தையும் நான் ஆண்டவர் சமூகத்தில் நான் ஊற்றிட்டு இருக்கிறேன்னு சொல்லும்போது, இப்படியாய் சொல்லும்போது ஏலிக்கு அவங்கள கஷ்டப்படுத்தின அந்த வார்த்தை, ஏலியோட வார்த்தை, அதற்கு ஏலி சொல்கிறாரு, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். இன்றைக்கும் நம்ம ரொம்ப நாள் வந்து ஏதோ ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட் வச்சு பண்ணிகிட்டே இருப்போம். ஏசப்பா எங்களுக்கு நீங்கள் நிறைவேற்றுங்க, இந்த வார்த்தை எங்களோட வாழ்க்கையில் இந்த விண்ணப்பத்துக்கு பதில் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி நம்ம விண்ணப்பம் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் வந்து நம்மளை வந்து உங்களுக்கு ஆண்டவர் ஆன்சர் பண்ணல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த வருடத்தில் கர்த்தர் வந்து நமக்கு வந்து யார் யாரெல்லாம் நம்மளை வந்து அசட்டையாக நினச்சாங்களோ, யார் யாரெல்லாம் நம்மளை வந்து கேவலமாக நினச்சாங்களோ, யார் யார் மத்தியிலலாம் நம்ம வெட்கப்பட்டு போயிருக்கிற சூழ்நிலை போயிருப்போமோ, அவங்களே வந்து சொல்லுவாங்க, ஆண்டவர் உங்களோட கண்ணீரெல்லாம் மாற்றிருக்கிறாரு, ஆண்டவர் வந்து உங்களோட துக்கத்தெல்லாம் மாற்றிருக்கிறாரு, ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அப்படியாய் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் அன்னாள் அந்த நீ சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு ஆக கடவுது. அன்னாள் அத்தோடு அவங்க வந்து துக்கமுகமாகவே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய இல்லத்துக்கு ராமாவுக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே வருடத்தில் ஆண்டவர் வந்து அன்னாள் மேல் கடாட்சமானார். அன்னாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அந்த பிள்ளைக்கு சாமுவேல் என்று பேர் வைக்கிறாங்க. அது அவங்க பொருத்தனை பண்ணாங்க, ஏசப்பா நீங்கள் எனக்கு ஒரு ஆண்டவரே நீங்கள் எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்தீரானால் அந்த குழந்தையை நான் உமக்காக ஒப்பு கொடுப்பேன், ஆலயத்தில் கொண்டு வந்து விடுவேன். அவங்க பொருத்தனையில் வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக இருந்தாங்க. அப்படியா அந்த குழந்தைய கொண்டு வந்து பால் மறந்த அந்த குழந்தையை கொண்டு வந்து ஏலியிடத்தில் விடுறாங்க. இதுக்கு இந்த இந்த இப்படி பார்க்கும்போது 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துக்காக திருப்பி வராங்க, ஷீலோவுக்கு வராங்க. இந்த பிள்ளைக்காக 27ஆம் வசனம், இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். அங்கே வந்து எலி சொல்கிறாரு, நீ தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவார். அதுக்கு இவங்க வந்து அந்த சர்ச்சில் அன்னைக்கு அந்த சபையில் ஏலி சொன்னார், நீ கேட்ட விண்ணப்பத்தின்படி ஆண்டவர் உனக்கு கட்டளையிடுவார். அதே ஆலயத்தில் குழந்தையோடு வந்து அவங்க சாட்சி சொல்கிறாங்க, ஆண்டவரத்தில் சாட்சி சொல்கிறாங்க, ஆண்டவரே இந்த பிள்ளைக்காக நான் விண்ணப்பம் பண்ணினேன், நீங்கள் என்ன விண்ணப்பத்தை கேட்டீங்க, என் விண்ணப்பத்தை கேட்டு நீங்கள் எனக்கு ஒரு பிள்ளையை கட்டளையிட்டீங்கன்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லி அந்த பிள்ளையை ஆண்டவரத்தில் விட்டுட்டு போகிறாங்க, அந்த சர்ச்சில் விட்டுட்டு போகிறாங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம எவ்வளோ உபத்திரத்தின் பாதையில் வரலாம், நிறைய பேர் நம்மளை துக்கப்படுத்தி இருக்கலாம். நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் சஞ்சலப்படாதீங்க. நம்முடைய விண்ணப்பம், ஏன்னா ஆண்டவர் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு நாளும் நம்முடைய ப்ரேயர்ஸ் வந்து எப்பவுமே வந்து ப்ரேயர்ஸ்க்கு ஆண்டவர் வந்து பதில் தராமல் இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் ஒரு குறித்த காலத்தை ஆண்டவர் வந்து வைத்திருக்கிறார். இதோ குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே தோன்றும், அதற்காய் காத்திரு, தாமதித்தாலும் அதற்காய் காத்திரு, நிச்சயம் நிறைவேறும் என்ற வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம என்னென்ன விண்ணப்பம்லாம் ஆண்டவர்கிட்ட பண்ணியிருக்கலாம். மேபி ஒரு குடும்பத்தில் யாருக்கா சிக்னஸாக இருக்கலாம். ஏசப்பா எப்போ இந்த வியாதி மாறும், எப்போ எங்களோட கடன் பிரச்சனைகள் மாறும், எப்போ எங்கள் குடும்பத்தில் உள்ள போராட்டங்கள் மாறும், எப்போ ஃபேமிலியில் எதனா ஒரு சண்டையாக இருக்கலாம், பயங்கரமான போராட்டங்களாக இருக்கலாம், நம்ம வேலை ஸ்தலத்தில் நம்மளுக்கு எதிராக யாராச்சும் எழும்பியிருக்கலாம், யாராவது நம்மளை வந்து துக்கப்படுற மாதிரி பேசியிருக்கலாம். அது எல்லாத்துக்காகவும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரத்தில் விண்ணப்பம் பண்ணியிருக்கலாம். அந்த விண்ணப்பத்துக்கு ஆண்டவர் ஒரு நாளும் மனமாக இருக்கிற தேவன் இல்லை, அதை மறந்து போகிற தேவன் இல்லை. கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு பதில் தருகிற தேவனாய். எப்படியா அன்னாளுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தாரோ, எப்படி ஆண்டவர் அந்த விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் பதிலை தந்தாரோ, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். அடுத்து
இரண்டாவதாக நாம் யோபுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த போது யோபுவின் சிறையிருப்பை மாற்றின தேவன்.
யோபும் பார்த்திங்கன்னா உத்தமன் சன்மார்க்கன் பைபிளில் நம்ம பார்க்குறோம். அவரோட வாழ்க்கையில் வந்து ரொம்ப பாடு அனுபவிச்சார். தன்னுடைய சொந்த மனைவியே அவரை வந்து தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்கிறாங்க. ஆனாலும் அதை கூட அவர் பொருட்படுத்தாதபடி பொறுமையாக காத்துட்ருக்கிறாரு. நிச்சயமாய் கர்த்தருடைய ஜெபத்துக்கு பதில் தருவார் என்று சொல்லி அவர் தனக்காக ஜெபம் பண்ணல, தன்னை காட்டிலுமாய் தன் சிநேகிதருக்காக விண்ணப்பம் பண்ணினார். அந்த ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டு பதில் தந்து அவர் இழந்த எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் தந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு எதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம இழந்தோமோ இரட்டிப்பாய் கர்த்தர் நமக்கு தரப்போகிறாய். அதற்காக நன்றி செலுத்துவோம். மூன்றாவதாக நம்ம வந்து எஸ்தரை பார்க்கலாம். எஸ்தர் வந்து பார்த்திங்கன்னா, எஸ்தர் வந்து ஒரு யூத குலத்து பெண். ஆண்டவர் முன்னாடியே எல்லாவற்றையும் எஸ்தருக்காக எப்படியா அந்த அகாஸ்வேரு ராஜா கிட்ட போய் பேசணுன்றதுக்கு எல்லாத்தையும் பிளான்ஸ் எல்லாமே ஆண்டவர் வந்து முன்னாடியே போட்டு வச்சுட்டாங்க. மொர்தெகாய் வந்து போய் எஸ்தர்கிட்ட சொல்கிறாங்க, இதை மாதிரி ஆமான் வந்து யூத குலத்தையே அழிக்கணும்னு சொல்கிறாங்க. யாருமே தைரியமாய் போயிட்டு ராஜா சமூகத்தில் நிற்க முடியாது. ஆனால் எஸ்தரோ 3 நாட்கள் உபவாசித்து ராஜாவோட சமூகத்தில் போய் நிற்கிறாங்க. அந்த தைரியத்தை வந்து எஸ்தருக்கு கொடுத்தது அந்த ஜெபம்தான். அவங்க எல்லாருமே யூதர்கள் எல்லாம் சேர்ந்து 3 நாள் உபவாசிக்கு ஜெபிக்கும் போது ஒரு பெரிய அற்புதத்தை பார்க்குறாங்க. ஆமான் செய்த தூக்கு மேடை, மொர்தெகாய்க்கு என்று செய்த தூக்கு மேடை அது ஆமானுக்கே திரும்பி வந்தது. நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம நிறைய வித போராட்டங்கள், பிரச்சனைகள், நமக்காக நிறைய சத்துருக்கள், எப்போ இவங்க விழுங்குவாங்க, எப்போ இவங்க மரிப்பாங்க, எப்போ நம்முடைய ஆசீர்வாதங்கள்லாம் அவங்களுக்கு வேணும், நிறைய பேர் திட்டம் பண்ணி கொண்டு இருக்கலாம். ஆனாலும் நம்முடைய ஜெபம், நம்ம உபவாசித்து ஜெபிக்கும்போது, நம்முடைய உபவாசத்து நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பயங்கரமாய் பதிலளிக்கிற தேவனாக இருக்கிறார். யார் யாரெல்லாம் நமக்கு விரோதமாக எழும்புனாங்களோ அவர்கள் எல்லாவற்றையும் அவர்கள் எல்லாத்தையும் கர்த்தர் மடங்கடிக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அதான் பைபிளில் ஒரு வசனம் சொல்லுது, ஒரு வழியாய் வருகிறவர்கள் 7 வழியாய் ஓடி போவார்கள் வார்த்தையின்படி. நம்முடைய வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் நம்மளுக்கு அவங்க பிளான் போட்டு வச்சுருப்பாங்க, நம்மளை எப்படி வந்து அழிக்கலான்னு பிளான் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம உபவாசித்து விண்ணப்பம் பண்ணும்போது, நாம் உபவாசித்து ஜெபிக்கும்போது அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு எல்லா காரியத்தை எல்லாத்தையும் மாறுதலாய் கர்த்தர் முடிய பண்ணுவார். ஆமேன்.
இன்றைய வசனத்தின்படி இன்று நம்ம கேட்ட இந்த 3 பேரோட வாழ்க்கையில் கர்த்தர் எவ்வளவாய் அற்புதமாய் அதிசயமாய் நடத்தினாரோ அவங்களுக்கு விண்ணப்பத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம இஸ்ரவேல் இந்த இடத்தில் கேட்ட நம்முடைய விண்ணப்பத்தின்படி தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட போடுகிறார். எல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்லாமா? ஆம் ஆண்டவரே அப்பா, எல்லாம் சொல்லலாம். கர்த்தாவே, எங்களோட விண்ணப்பத்தின் சத்தத்தை நீர் கேட்பீராக தகப்பனே என்று நம்ம சொல்லுவோமா? கர்த்தாவே, எங்களோட விண்ணப்பத்துக்கு நீங்கள் பதில் தாங்க. நாங்கள் நம்பியிருக்கிறது நீங்கள் மாத்திரம்தான் ஏசப்பா. தகப்பனே, மனிதர்கள் எழும்பினாலும் கர்த்தாவே, எங்களை கேவலமாய் பார்த்தாலும், எங்களை ஒடுக்கினாலும் கர்த்தாவே, எவ்வளோ துயரத்தில் எவ்வளோ ஒரு கொடூரமான வியாதி இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் ஒரு விசையாய் தகப்பனே, ஒரு நொடி பொழுதே தகப்பனே எல்லாவற்றையும் மாற்றுகிற சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தரை நாங்கள் ஆராதிக்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரை மட்டுமே ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து பேசின வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. மறுபடியும் கர்த்தாவே நாங்கள் இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறோம். எஸ் லார்ட், நீங்கள் எங்களோட விண்ணப்பத்தை கேட்டு, விண்ணப்பங்களை கேட்டு எங்களுக்கு பதில் தர போறீங்க. எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை கட்டளையிட போறீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின்படி, இந்த வசனத்தின்படி நமக்கும் நம்முடைய விண்ணப்பங்களையும் கேட்டு பதில் தந்து ஆசீர்வாதமான ஒரு வாழ்வுக்குள்ளாய் நம்மை நடத்துவாராக. ஆமென்.